காத்திருந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நன்றி உரை வழங்குவதற்கு கம்பம் அதாயி அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் மௌலவி N. தாரிக் அஹமது அவர்கள் நன்றி உரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் மாலை வாழ்த்துக்கள். ஒரு அற்புதமான இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணியிலே எங்களோடு OR Kumaresan மாமா முதற்கொண்டு அனைத்து முக்கியஸ்தர்களும் சான்றோர்களும் முழுமையாக நடந்து வந்து இவ்வளவு நேரம் இந்த சமூக விழிப்புணர்வோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அனைவருக்கும் PSK Ramakrishnan மாமா, அதே போன்று கம்பம் இளைய கவி என்று எல்லோரும் ஜமாத்துடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்று தொடர்ந்து இந்த கம்பத்திலே பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்த வேண்டும். அதற்கு உங்களுடைய மேலான ஒத்துழைப்பை நான் வேண்டிக் கொள்கிறேன். இறுதியாக சாலை பாதுகாப்பு உறுதிமொழியோடு இந்த நிகழ்வு நிறைவு பெறுகிறது. அனைவரும் இன்ஷா அல்லாஹ் சாலை பாதுகாப்பு உறுதிமொழி ஏற்போம். நான் சாலை பாதுகாப்பு விதிகளை முழுமையாக பின்பற்றுவேன்.
சாலை பாதுகாப்பு விதிகளை முழுமையாக பின்பற்றுவேன்.
இரு சக்கர வாகனத்தில் செல்லும் போது
இருசக்கர வாகனத்தில் செல்லும் போது
தரமான ஹெல்மெட் அணிவேன்.
தரமான ஹெல்மெட் அணிவேன்.
4 சக்கர வாகனம் ஓட்டும் போது
4 சக்கர வாகனம் ஓட்டும் போது சீட் பெல்ட் கண்டிப்பாக அணிவேன்.
சீட் பெல்ட் கண்டிப்பாக அணிவேன். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுதல், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுதல், மிக வேகமாக செல்லுதல் போன்றவற்றை
குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுதல், செல்போன் பேசிக்கொண்டு வாகனம் ஓட்டுதல், மிக வேகமாக செல்லுதல் செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டேன். போக்குவரத்து சிக்னல்கள் மற்றும் சாலை பலகைகளை மதிப்பேன்.
போக்குவரத்து சிக்னல்கள் மற்றும் சாலை பலகைகளை மதிப்பேன்.
வாகனங்களை குறிப்பாக வளைவுகளில் கவனமாக ஓட்டுவேன்.
வாகனங்களை குறிப்பாக வளைவுகளில் கவனமாக ஓட்டுவேன்.
பாதசாரிகள் மற்றும் அவசர ஊர்திகளுக்கு வழிவிடுவேன்.
பாதசாரிகள் அவசர ஊர்திகளுக்கு வழிவிடுவேன்.
சாலை விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
சாலை விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்குவோம்.
உயிர் காக்குவோம். பொறுப்புடன் செயல்படுவோம்.
பொறுப்புடன் செயல்படுவோம்.
நன்றி.